இயக்குனர் பிரசாந்த் வர்மா இயக்கத்தில் பிரைம் ஷோ என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ஹனுமன். அமிர்தா ஐயர், வரலட்சுமி சரத்குமார், வினய் ராய் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஹனுமன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
பதினெட்டு வருஷத்தில் I have never experienced movie like this. இது என் ரெண்டாவது தெலுங்கு படம். ஆக்சுவலி நான் என் ஃபர்ஸ்ட் தெலுங்கு படம் வானா இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக இந்த ப படத்துக்குள்ளே நான் பூந்துட்டேன். அண்ட் ஆஸ் நம்ம ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த படத்தோட எனர்ஜி, ஸ்ட்ரென்த்து, ஹனுமான் அவரோட ஆசீர்வாதம் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், அவரோட பிளெஸிங்ஸ் என்ன இருந்தால் இந்த படம் ஒரு சின்ன லெவலில் இருந்து இன்னைக்கு இவ்வளோ மிகப்பெரிய ஆகி ஒரு பேன் இண்டியா லெவன் லாங்குவேஜஸில் ரிலீஸ் ஆக போகுது. And it is long awaited. இப்போ நீங்கள் எப்படி பார்த்தீங்க, நானும் முதல் தடவை இந்த ட்ரெய்லர் நான் பிக் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன். அண்ட் மிரண்டி போனேன் நான். It was very very challenging. சொன்னேன்னா இது ஆக்டர்ஸ் இல்லை டிரெக்டர் மட்டுமே இல்லை, நீங்கள் காஸ்டியூம்ஸ் பார்த்துருக்கீங்க, செட் பார்த்துருக்கீங்க, எத்தனை ஆளுங்களோட ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தோட மெயின் ஹீரோ தேஜா சஜ்ஜா, ஹீரோயின் அமிர்தா ஐயர் அவர்கள் அண்ட் வரலட்சுமி அவர்கள், who have been really dear friend of mine and and great colleague of mine. We really had a great time. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் நிரன் ரெட்டி அவர், அப்புறம் here his wife Chaitanya Reddy our, who believed in us and supported us when this project was only a dream. And இந்த லெவலுக்கு அவர் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கொடுக்குறேன். And I I wish you the best and a lot of success. Sakthi Film Factory ரொம்ப நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த படத்தில் எடுத்திருக்கீங்க. போன தடவை நான் அஸ்வின்ஸில் உங்களுக்கு பார்த்தேன் அந்த படம். உங்களோட லக் நமக்கு தேவை இருக்குது. ஆல்ரெடி ஹனுமான் அவரோட லக் இருக்குது நம் நம் கூடவே இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட லக்கும் இருக்குது நம் கூடவே. So this year is going to be a great entertainer for you. Please enjoy this movie and உங்கள் ஃபீட்பேக் நமக்கு கொடுங்க. Thank you.